ஒரு காலத்தில் கடல் வழியே பயணம் செய்த தமிழர்கள், பசுமை நிலங்கள், செழிப்பான நாகரிகங்கள், நூற்றுக்கணக்கான கோட்டைகள், இவை அனைத்தும் கடலில் மூழ்கிவிட்டதென்றால் நம்புவீர்களா? அதுதான் குமரி கண்டம். இது ஒரு தமிழர் கண்டம், ஒரு தொல்பழமையான நாகரிகம். இப்போது கடலின் அடியில் மறைந்துவிட்டது. இது ஒரு மிதிவெண்மையாக கூடிய புராணம்தானா அல்லது நிஜமான வரலாறா? இன்று நாம் பயணிக்கப் போகிறோம். தமிழ் இலக்கியம் வழியாக, அறிவியல் சான்றுகள் வழியாக, கடலில் மூழ்கிய வரலாறுகள் வழியாக இதற்கு பதில் கண்டுபிடிக்க. குமரி கண்டம் உண்மையா இல்லையா? குமரி கண்டம் என்பது இந்தியா தற்காலத்தில் இருக்கின்ற தெற்கு பகுதியை கடந்து உள்ள ஒரு பரந்த நிலப்பகுதி. இதில் 49 நாடுகள் இருந்தன. பாண்டிய மன்னர்கள் ஆண்டனர். நூற்றுக்கணக்கான ஆறுகள், மலைகள், கோவில்கள் இருந்தன. அந்த நிலம் தமிழர்களின் அறிவின் தாயகம். 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்ந்த அந்த நாகரிகம் ஒரு நாளில் மாபெரும் வெள்ளத்தில் மூழ்கிவிடுகிறது. சிலப்பதிகாரம் போன்ற இலக்கியங்கள் கூறுகின்றன, கடல் வாய் திறந்தது, அரசர்கள், மக்கள், நகரங்கள் அனைத்தும் அழிந்தன. இதுவே தமிழர் அட்லாண்டிஸ். 19ஆம் நூற்றாண்டில் மேற்கத்திய விஞ்ஞானிகள் இந்தியாவுக்கும் மடகாஸ்கருக்கும் இடையில் ஒரே உயிரினங்கள் இருப்பதை புரிந்து கொள்ளாமல் ஒரு கண்டம் இருந்திருக்க வேண்டும் என்று யூகித்தனர். லெமூரியா இந்த கண்டத்திற்கு பெயர் வைத்தனர். பின் பிளேட் டெக்டானிக்ஸ் என்ற அறிவியல் அதை தவிர்த்துவிட்டது. ஆனால் தமிழர்கள் சொன்னார்கள், நாங்கள் இதை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னே பாடி வைத்தோம். இதுதான் குமரி கண்டம். தமிழ் இலக்கியம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே ஒரு மறைந்த நாகரிகத்தை கூறியதா? தமிழ் இலக்கியங்களில் சான்றுகள். புறநானூறு, கலித்தொகை, இறையனார் அகப்பொருள் போன்ற நூல்கள் தெற்கில் கடல் நாகரிகங்கள் இருந்ததை தெளிவாக விவரிக்கின்றன. இதில் 3 சங்கங்கள் பற்றி பேசப்படுகிறது. முதல் 2 சங்கங்கள் கடலில் மூழ்கிய நிலத்தில் நடந்தன. நூற்றுக்கணக்கான புலவர்கள், அரசர்கள், பாடல்கள் இவை சும்மா கற்பனைதானா? அல்லது அது காலத்தால் அழியாமல் பாட்டில் உயிர் வாழும் உண்மை வரலாறா? அறிவியல் உலகம் குமரி கண்டம் போன்ற முழு கண்டம் முழுக்க கடலில் மூழ்கும் யூகங்களை ஏற்கவில்லை. ஆனால் தமிழகம் அருகே கடலடியில் கண்டுபிடிக்கப்பட்டவை, பூம்புகார் அருகே நீரில் மூழ்கிய நகரம்,
மன்னார்குடி அருகே கட்டிடங்கள்,
துவாரகா அருகே கட்டமைப்புகள். இந்த கட்டிடங்கள் மனிதன் உருவாக்கியது என்பது உறுதி. கல்லறைகள், பழமையான குடைச்சல் சாதனங்கள், சிற்பங்கள் கூட கிடைத்திருக்கின்றன. இவை யாவும் தமிழ் நாகரிகம் கடலில் மூழ்கியதற்கான அடையாளமல்லவா? பகுதி 5 ஜீன்கள், மொழிகள் மற்றும் தமிழின் பயணம். சமீபத்திய மரபணு DNA ஆய்வுகள் தென்னிந்திய டிராவிடிய இனத்துடன் தொடர்புடைய மரபணுக்கள் ஆஸ்திரேலியா, பசிபிக் தீவுகள், ஆப்பிரிக்கா போன்ற இடங்களில் உள்ள மக்கள் கூட்டங்களில் இருப்பதை காட்டுகிறது. மேலும் தமிழ் மற்றும் மலேசியா, இந்தோனேஷிய மொழிகளில் ஒத்த சொற்கள், பரந்த கடலோட்ட திறன்கள், மிக பழைய கல்லறை கலாசாரம் இவை அனைத்தும் காட்டுகின்றன.
தமிழர்கள் மிக பழைய கடல்வழி பயணிகள். இவர்கள் குமரி கண்டத்திலிருந்து இடம்பெயர்ந்தவர்களா? பகுதி 6 சர்ச்சைகள். இப்போது வருகிறது சர்ச்சை. பல்வேறு வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் குமரி கண்டத்தை புனைவு எனவே நிராகரிக்கின்றனர். அவர்கள் கூறுகின்றனர், இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட துல்லிய சான்றுகள் இல்லை. இலக்கியம் இதுவர வரலாறு அல்ல. புவி நிலம் நகர்வது கான்டினென்டல் ட்ரிஃப்ட் என்பது விளக்கம் தரும். ஆனால் தமிழ் அறிஞர்கள், கலாச்சாரவாதிகள், கவி ஆதரவாளர்கள் இவைகளை நிராகரிக்கின்றனர். குமரி கண்டம் என்பது தமிழர் இனம், மொழி, வரலாறுக்கு அடையாளம் என்பதே அவர்களின் நம்பிக்கை. இது ஒரு புனைவு அல்ல, ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு. பகுதி 7 புதிய கண்டுபிடிப்புகள். இப்போது புதிய தொழில்நுட்பங்கள் மறைந்த உலகத்தை வெளிக்கொண்டு வர ஆரம்பித்துள்ளன.
கடலின் கருமேக ஆழத்தில் நமது கண்களால் காண முடியாத ஒரு மர்ம உலகம். அங்கேதான் தமிழரின் தொன்மையான ஒரு மறைந்த நாகரிகம் புதையல் போல் உறங்கிக் கொண்டு இருக்கலாம். இப்போது சாடிலைட் படங்கள் கடலடியில் இயற்கையாக தோன்றாத மனிதன் வடிவமைத்தது போல் தெரியும் அமைப்புகளை காட்டுகின்றன. இவை பெரும் நகரங்களின் பசுமை தேன் நினைவுகளை தந்தபடி உள்ளன. இதற்குடன் AI தொழில்நுட்பம் பழங்கால தமிழ் கல்வெட்டுகளில் மறைந்திருந்த குறியீடுகளை உடைத்துவிட்டு புதிய தகவல்களை வெளிக்கொண்டு வருகிறது. முன்னே யாராலும் வாசிக்க முடியாத எழுத்துக்கள் இப்போது கணித கணிப்புகள் மூலம் புதிதாக கடவாய் தெரிய ஆரம்பித்துள்ளன. இதையே ஆதரிக்க மரீன் ஆர்கியாலஜி, கடல் தொல்லியல் ஆய்வுகள் தமிழகத்தின் கடலோரத்தில் மூழ்கிய நகரங்களின் தடங்களை வெளிச்சத்தில் கொண்டு வரத் தொடங்கியுள்ளன. பூம்புகார், மன்னார்குடா, துவாரகா போன்ற இடங்களில் பாறை கட்டுமானங்கள், படிக்கட்டுகள் மற்றும் பண்டைய வாழ்வின் சுவடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் குமரி கண்டம் என்ற மர்மத்தை ஒரு கற்பனையிலிருந்து ஒரு சாத்தியமான வரலாறாக மாற்றத் தொடங்கியுள்ளன. இப்போது இந்திய அரசு மட்டுமல்ல, தனியார் ஆய்வுக்குழுக்களும் கடலடியில் தொல்பொருள் அகழ்வாய்வுகளுக்கு மாபெரும் முயற்சிகளை தொடங்கிவிட்டன. அடுத்த 5 ஆண்டுகளில் நம்முடைய வரலாற்று புத்தகங்கள் முழுமையாக மாற்றப்படக்கூடும் என்று பலர் நம்புகின்றனர். அந்த கடலின் அடியில் உறங்கும் உலகம் ஒரு நாள் மறுபடியும் உயிர் பெறப்போகிறதா? மனித நேசமும் தமிழ் மரபும் பழந்தமிழர் அடையாளங்களும் இந்த மறைந்த தரையில் காத்திருக்கிறதா? இப்போதும் கேள்வி அதுவே.
குமரி கண்டம் உண்மையா அல்லது ஒரு அழகான புராண கற்பனையா? பூரணமான பதில் இன்னும் நமக்கில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி. தமிழர்களின் அறிவு, கலை, பண்பாடு இந்த மர்ம உலகங்களின் அடிப்படையிலேயே உருவானிருக்கலாம். நீங்கள் என்ன நம்புகிறீர்கள்? குமரி கண்டம் உண்மைதா அல்லது மாயையா? கீழே கருத்தாகச் சொல்லுங்கள். விருப்பம் அழுத்துங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மர்ம கதையை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர் மரபு.